அதற்கு அடுத்ததாக பயான் இப்ராஹிம் பாத் இப்ராஹிம் இப்ராஹிம் நபியின் இனிய குடும்பம் என்ற தலைப்பில் பேச.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லாம் அல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹின் சாந்தியும் சமாதானம் நம்மீதும் நமது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் நிலவட்டுமாக என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இப்ராஹிம் நபி கட்டமைத்த ஓர் இனிய குடும்பம். ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் வழங்கிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்றுதான் குடும்பம். அந்த குடும்பம் தான் ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் வாழ்வில் வெற்றி அடைவதற்காகவும் வாழ்வில் தோல்வி அடைவதற்காகவும் மிக முக்கிய காரணங்களாக இருக்கின்றது. தாய் தந்தை பொறுப்பில்லாத இருப்பதன் காரணமாக இன்றைய காலங்களில் பிள்ளைகள் ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபடுவதை பார்க்க முடிகிறது. பொறுப்பில்லாத கணவன், பொறுப்பற்ற மனைவி, பண்பற்ற மகள், பார்த்தூற்று மகன் என ஒரு குடும்ப உறுப்பினர் மற்றொருவரை குறித்து வருந்துகிற நிலையிலே இன்று பல குடும்பங்கள் இருக்கின்றது. இதற்கு காரணம் மார்க்க அடிப்படையில் குடும்பங்கள் கட்டமைக்கப்படாததும் மார்க்க வழிமுறைகளை விட்டும் அறிவுரைகளை விட்டும் தூரமாகி இருப்பதுமே ஆகும். அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு ஆண் தன் மனைவி மக்களுக்கு பொறுப்பாளி ஆவான், ஒரு பெண் தன் கணவனின் வீட்டிற்கும் அவனது குழந்தைகளுக்கும் பொறுப்பாளி ஆவாள். ஆக ஒவ்வொருவரும் பொறுப்பாளியே. ஆக ஒவ்வொருவரும் தத்தமது பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள். ஆனால் இப்ராஹிம் நபியின் குடும்பம் நாம் பார்க்கின்ற அநேக குடும்பம் போல் இல்லை. அது முற்றிலும் வேறுபட்டு தனித்து விளங்கியதென்று அல்லாஹ்வே தனது திருமறையில் சிறப்பித்து சொல்லி காட்டுகின்றான். அதை நமக்கு ஒரு முன்மாதிரியாக சொல்லுகின்றான். இன்னல்லாஹ அஸ்தஃபா ஆதம வ நூஹ வ ஆல இப்ராஹிம வ ஆல இம்ரான அலல் ஆலமீன். ஆதமையும் நூஹையும் இப்ராஹிமின் குடும்பத்தாரையும் இம்ரானின் குடும்பத்தாரையும் அல்லாஹ் அகிலத்தாரை விட தேர்ந்தெடுத்துள்ளான். இன்றைய காலத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் மட்டுமே தொழுகின்றவராகவும் நோன்பு நோக்கின்றவராகவும் இருக்கிறார். ஆனால் மனைவி மனைவியும் பிள்ளைகளும் சினிமா சீரியல்களில் மூழ்கியவராகவும் மது போதையில் திளைத்தவராகவும் இருக்கின்றனர். இப்படி வாழ்பவர்களின் மனைவிக்கும் மக்களுக்கும் அவர்தான் பொறுப்பாளி என்று எண்ணி இப்ராஹிம் நபி துவா துவா செய்தது போல் அவரும் துவா செய்ய வேண்டும். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிலும் எங்கள் வழித்தோன்றல்களிலும் எங்கள் கண்களுக்கு குளிர்ச்சியை தா, எங்களை இறையச்சம் உடையோருக்கு வழிகாட்டியாக ஆக்குவாயாக. குடும்பம் என்பது ஓர் கட்டிடத்தை போல். அந்த கட்டிடத்தின் ஓர் தூண் இருந்தால் கூட ஒட்டுமொத்த கட்டிடமும் பலவீனமாகிவிடும். அது போலவே ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் தவறு தவறு செய்தால் மற்றொருவர் அவரை திருத்த வேண்டும். குடும்பத்திற்குள் ஈமானை அதிகரிக்க செய்யும் போதனைகளை பேச வேண்டும். இதுவே ஒரு ஈமான் உள்ள குடும்பத்தை உருவாக்க வழியாகும். ஈமானும் இறையச்சமும் நிரம்பிய இப்ராஹிம் நபியின் குடும்பத்தை போல் நம் குடும்பத்தை ஆக்க அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.